வணக்கம். செல்வகுமாரின் மாலை ஐந்து மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு தொடர்ந்து உயரழுத்தம் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கிறது, அரபிக்கடலிலும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலை உயரழுத்தத்தின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் ச கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதி வெப்பம் வழக்கம் போல் தணிவாக இருந்தது, நூறு டிகிரி கீழே. ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே நூறு டிகிரிக்கு மேல் அதிகரித்து வழக்கம் போல் நேற்றைய வெப்பம் தமிழ்நாடு எங்கும் காணப்பட்டது. நாளைக்கும் நேற்றைய வெப்பம் இன்றைய வெப்பம் மூன்று நாளும் ஒரே போல் இருக்கும். ஆனால் உயரழுத்த காற்று, அதாவது உயரழுத்தமானது சற்று விலகி தென் கிழக்கு தெற்கு திசை காற்றாக உள்ளே அனுப்பும் என்பதனால தென் மாவட்டங்களுக்கு தென்கோடியிலிருந்தும், டெல்டா மாவட்டங்களுக்கு தென் மாவட்ட பகுதியிலிருந்தும், வட மாவட்டங்களுக்கு டெல்டா மாவட்ட பகுதியிலிருந்தும் உள்ளே காற்று நுழையும். அது மட்டுமல்லாமல் வட மேற்கு திசையிலிருந்து அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்த காற்று குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா வழியாக கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு வரும். இதனால் ஒன்றாம் தேதியிலிருந்து உள் மாவட்ட வெப்பம் அதிகரிக்கும். அதாவது ஈரோடில் முதலிட ஈரோடு மாவட்டம் முதலிடத்தை பிடித்து கொண்டிருக்கிற நிலையில் ஈரோடு வெப்பம் நூற்றி ஒன்பது டிகிரி எட்டும், நூற்றி ஏழு, நூற்றி எட்டு, நூற்றி ஒன்பதை தொட்டு கொண்டிருக்கிற நிலையில் இரண்டு மூன்று நாட்களுக்கு, அதாவது மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு நாட்களுக்கு, நான்காம் தேதி வரைக்கும் உள்ள நான்கு நாட்களுக்கு ஈரோடு மாவட்டம் தலைநகர் ஈரோட்டிலே முதலிடம் பிடித்து கொண்டிருக்கிற இடத்துல தொடர்ந்து நூற்றி ஒன்பது டிகிரி என்ற அளவிலே இருந்து கொண்டிருக்கும். இதே நேரத்தில் மேற்கு திசை காற்று மற்றும் கிழக்கு திசை காற்று, வடமேற்கு திசை காற்று, தென்கிழக்கு திசை காற்று உள் மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்களில் சந்திக்கும் என்பதனால ஆரல்வாய் மொழி முதல் ஆந்திர பிரதேச எல்லையோரம் வரைக்கும் உள்ள மத்திய பகுதி, அதாவது பாளையங்கோட்டை, கோவில்பட்டி, மதுரை, திருச்சி, பெரம்பலூர் மற்றும் சேலம், கரூர், கரூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, சேலம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் நாமக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, மலைப்பகுதி தவிர்த்து சமவெளி பகுதிகள், மேலும் கடலூர் மாவட்ட மேற்கு பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், மேலும் விழுப்புரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருவள்ளூருக்கு மேற்கே உள்ள பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, இதெல்லாம் வெப்பம் மிகுந்து காணப்படும். இதில் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கப் போவது இனிமேல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஈரோடு அல்ல, இனிமேல் பிடிக்கப் போவது ஒன்றாம் தேதியிலிருந்து திருத்தணியும் வேலூரும் ஆம்பூரும் திருவண்ணாமலையின் சமவெளி பகுதிகளும் நூற்றி பதினோரு டிகிரி எட்டலாம். கண்டிப்பாக நூற்றி பத்து நூற்றி பதினோரு டிகிரி எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் டெல்டாவுக்கு உள்ளே அல்ல மத்திய மாவட்டங்கள், அதாவது திருச்சி, பெரம்பலூர் மற்றும் சேலம், அதே போல் கள்ளக்குறிச்சி மற்றும் தெற்கே இருக்கக்கூடிய மதுரை, விருதுநகர் மற்றும் பாளையங்கோட்டை, திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் கூட ஓரிரு, அதாவது இந்த நான்கு நாட்களில் ஓரிரு நாள் அல்லது ஒரு நாளாவது குறைந்தபட்சம் நூற்றி பதினொன்றை எட்டும். வரக்கூடிய மே ஒன்றிலிருந்து நான்காம் தேதி வரைக்கும் உள்ள நாலு நாட்கள் கடலோரமே நூறு டிகிரியை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடல் ஓரம் என்றால் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு சற்று உள்ளே, அதாவது கடல் ஓரத்திலிருந்து உள்ளே ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலே கடலோரத்திற்கு க அதாவது கடல் கரையை ஒட்டி நூறு டிகிரியை ஒட்டி நூறு டிகிரிக்கு நெருக்கமாகவும் உள்ளே நூறு டிகிரிக்கு மேலும் அதிகரிக்கும். உதாரணத்திற்கு நாகப்பட்டினம் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதாகவும் நூறு டிகிரி திருவாரூருக்கு கிழக்கேயே, அதாவது சிக்கல் கீழ்வேளூர் நூறு டிகிரியையும், திருவாரூர் நூற்றி ஒரு டிகிரியையும், நீடாமங்கலம் கொரடாச்சேரி உள்ளிட்ட பகுதியை நூற்றி ரெண்டு நூற்றி மூணு டிகிரியையும், தஞ்சாவூர் நூற்றி ஐந்து நூற்றி ஆறு டிகிரியையும், திருச்சி நூற்றி எட்டு நூற்றி ஒன்பது நூற்றி பத்தை கூட திருச்சி எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக கடற்கரையிலிருந்து ஏர் டென்ஷன் ஏர் டிஸ்டன்ஸாக ஒரு எழுபத்தைந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவிலேயே நூறு டிகிரி என்பது நூற்றி பதினோரு டிகிரியாக உள்ளே உயர்கிறது. வித்தியாசத்தை பாருங்கள். மிக வேகமாக கடற்கரை ஓரமாக நுழையக்கூடிய அந்த உயரழுத்த காற்று வெப்பமடைந்து மத்திய மாவட்டங்களுக்கு செல்லும் என்பதுதான் இந்த அறிக்கையோட புரிதலாக இருக்க வேண்டும். ஆக மேற்கு திசை கிழக்கு திசை காற்று மத்திய மாவட்டங்களில் இணைந்து மத்திய மாவட்டங்கள் வெப்பத்தை உயர்த்தும். வட மாவட்டங்கள், அதாவது வட உள் மாவட்டங்கள், குறிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்ட மேற்கு பகுதி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்ட மேற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் முதலிடத்தை பிடிக்கும். கண்டிப்பாக நூற்றி பத்து டிகிரிக்கு குறையாமல் மே ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் இருக்கும். இது வெப்ப முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் அடுத்ததாக மகிழ்ச்சி அறிவிப்பாக காத்திருக்கிறது மழை அறிவிப்பு. ஆக வரப்போகிற அக்னி நட்சத்திர காலத்திற்கு முன்பே மே நான்கு தேதி வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலையை உங்களுக்கு உணர்த்திவிடும். அக்னி நட்சத்திர காலத்தில் இந்த ஆண்டு வெப்பம் இருக்காது, அனல் காற்று இருக்காது. அனல் காற்றுக்கு பதிலாக புழுக்கமும் வியர்வையும் அதிகமாக இருக்கும். அனல் இல்லாத ஒரு வானிலையாக சுமார் அதிகபட்ச வெப்பநிலை நூற்றி நான்கு டிகிரிக்கு மேல் செல்லாமல் வரக்கூடிய மே எட்டாம் தேதியிலிருந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மே ஒன்றிலிருந்து நான்கு வரை நூற்றி பதினொன்றாகவும் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில், அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நூற்றி ஒன்பது நூற்றி எட்டாக குறைந்து மே எட்டிலிருந்து நூற்றி ஐந்தாக குறைந்துவிடும் அதிகபட்ச வெப்பநிலை தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிடிக்க நம்பர் ஒன் இடம் பிடிக்கக்கூடிய இடத்துல. அதாவது மே ரெண்டாம் தேதி வாக்கில் கர்நாடக எல்லையோரத்தில் லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தொடங்கும். மே மூன்றாம் தேதி கர்நாடக எல்லையோரமும் கேரள எல்லையோர மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். நான்காம் தேதி மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். ஐந்து ஆறு தேதிகளில் உள் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தொடக்கி பெய்யும் இடத்துல வலுத்தும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் ஒதுக்கிய இடத்தில் அடுத்தடுத்த நாட்கள் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமையும்.
இந்த மழைப்பொழிவு முற்பகலிலே மதியத்தில் கடுமையான புழுக்கமும் வியர்வையும் கொடுத்த பிறகு இந்த மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கொடுக்கும். முதல் மழை கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகளில் தொடங்கும் பொழுது ஆலங்கட்டி மழையாக இருக்கும். சில இடங்களிலே தரைக்காற்றுடன் மழை இருக்கலாம். அதாவது காற்று லேசாகி மேலெழுந்திருக்கக்கூடிய அந்த காற்று இரு காற்று இணைவு காரணமாக அதிக அழுத்தத்தின் காரணமாக ஐஸ் கட்டியாக மாறி மேலிருந்து கீழாக இறங்கும் பொழுது ஐஸ் கட்டி மழையாக இறங்கும். சில இடங்களிலே கா மழை கீழே இறங்கும் பொழுது வெற்றிடத்தை நோக்கி காற்று பயணிக்கும், குறிப்பிட்ட திசை நோக்கி காற்று இருக்கும். அதனால் அந்த காற்றும் நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் இருக்காது, புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட கிராமம் நோக்கி எந்த திசையிலும் இருக்கலாம். ஆக காற்றுடன் ஒரு சில இடங்களில் மழையும், ஆலங்கட்டி மழை கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகளிலையும் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் இருக்கும். ரெண்டாம் தேதி தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக அதிகரித்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் பரவலாகும். கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே பெய்யும். சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில். ஒன்பது பத்து தேதி வாக்கில் கடலோரமும் எட்ட வாய்ப்பு இருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரித்து இரண்டாவது வாரத்தில் பத்தாம் தேதிக்கு மேல் பதினைந்தாம் தேதிக்குள் மேலும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து கோடையில் வரக்கூடிய அக்னி நட்சத்திர காலம் என்பது இந்த ஆண்டு புழுக்கம் மற்றும் வேர்வையுடன் கூடிய அக்னி நட்சத்திர காலமாகவும் மாலை இரவு இடிமழை பொழிவாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில வரக்கூடிய மே பதினைந்து தேதி வாக்கில வங்கக்கடலிலே, அதாவது இலங்கை மற்றும் தெற்கு அந்தமான் கடற்பகுதிக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி அது தீவிரமடைந்து தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் புயலாக மாறி தீவிர புயலாக மாறி ஆந்திர பிரதேசத்தை தாண்டி தமிழ்நாட்டிற்கு நெருக்கமாகவோ அல்லது கரையை தொடாமல் சற்று அப்பாலோ அப்பால் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. நெருக்கமாக வந்தால் தாழ்வு நிலை மழைப்பொழிவு பதினைந்தாம் தேதிக்கு மேல் ஓரிரு நாள் கிடைக்கும். நெருங்காமல் சென்றால் வெப்பசலன இடைமழை பொழிவு கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்து கடலோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும். ஆக நெருங்கினால் தாழ்வு நிலை மழை இரண்டு நாள் குளிர்ச்சியான சீதோஷ நிலை கொடுக்கும். நெருங்காவிட்டால் புழுக்கம் அதிகரித்து மாலை இரவு இடிமழை பொழிவை தொடர்ந்து பதினைந்து பதினாறு தேதிகளிலையும் கொடுக்கும். இந்த நிகழ்வானது, அதாவது வரக்கூடிய புயலின் பெயரானது ரீமால் என்ற பெயருடன் ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் நாட்டிற்கு நாட்டை நோக்கி பயணிக்கும். ஆக இந்த ஒடிசா மேற்கு வங்கம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு கரை கடந்து முற்றிலும் செயலிழக்கும் வரை வெப்பசலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே மேற்கு திசை காற்று காரணமாக இருக்கும். அந்த நிகழ்வு முற்றிலுமாக செயலிழந்த பிறகு தென் மாவட்டங்கள் மற்றும் அரபிக்கடலோர மாவட்டம் மாநிலங்களாகிய கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு கேரள எல்லையோர மேற்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டு தென்மேற்கு பருவமழை போல மே மாத இறுதி நாட்களிலே இறுதி பத்து நாட்கள் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் மே மாத இறுதி பத்து நாள் சிறப்பான மழை தெரிகிறது. முதலிடத்தை பிடிக்கும் மாவட்டம் கர்நாடக எல்லையோரம் மற்றும் கேரள எல்லையோரம் மற்றும் தென் மாவட்டங்கள். அடுத்த இடத்தை உள் மாவட்டங்களும், அடுத்த இடத்தை டெல்மா டெல்டா மாவட்டங்களும், அடுத்த இடத்தை வட உள் மாவட்டங்களும், அடுத்த இடத்தை வடகடலோரமும் பிடிக்கும். ஆக வடகடலோரம் குறைவாக பெய்கிறது என்று கவலைப்பட வேண்டாம். வடகடலோரத்துக்கென்று தனியாக மழைப்பொழிவு சிறப்பாக அமையும். ஆனால் வரக்கூடிய மே மாத மழைப்பொழிவு பெரும்பாலான மழைப்பொழிவு கேரள கர்நாடக எல்லையோரத்தில் கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் சிறப்பாக கொடுக்கும். நம்பர் ஒன் இடத்தை கொடுக்கும். இப்பொழுது அனல் காற்று கொடுத்து கொண்டிருக்கிற இடத்துல தான் சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. மாலை இரவு மழைப்பொழிவை அனுபவிக்கக்கூடிய இடத்துல அன்றைய முற்பகல் கடுமையான புழுக்கமும் வேர்வையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதுதான் இப்பொழுது அறிக்கையோட சாராம்சம். ஆக மே மாத இறுதியில் அக்னி நட்சத்திர காலம் நிறைவடையும் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை என்பது மே ஒன்றிலிருந்து நான்காம் தேதி வரைக்கும் தான். அதை நாம் அனுபவித்து விட்டால் போதும். அதோட இந்த ஆண்டின் கோடை வெப்பம், வெப்ப அலை என்பது நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய வெப்பம் நூற்றி பதினோரு டிகிரியை தொடுவதற்கு வாய்ப்பில்லை என்று தான் தெரிகிறது. அப்படி அதிகரித்தால் நூற்றி ஐந்து நூற்று ஆறுக்கு மேல் மே மாதத்தில் அக்னி நட்சத்திர காலத்தில் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் புழுக்கமும் வியர்வையும் கூடிய வானிலை இருக்கும். பெரும்பாலும் அது வேலூர், திருத்தணி மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு அதிக வெப்பத்தை தரக்கூடிய வானிலையாக இருக்கும் என்பதுதான் இப்பொழுதைய சுருக்கம். தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருங்கள். நாளை காலை விரிவான அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.